கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினஞ்சு, நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். தேவனே இந்த உலகத்தின் காரியங்களிலிருந்தும் அவைகளின் தன்மைகளிலிருந்தும் உங்களுக்கு வெற்றி அருளுகிறவர். தேவனையும் அவருடைய வார்த்தையும் விசுவாசிக்கிறபடியால் உங்களுக்கு வெற்றி உண்டு. நீங்கள் விசுவாசிக்கும் போது நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறீர்கள். இந்த நித்திய ஜீவன் ஒவ்வொரு நாளும் இப்பூமியில் உங்களை பலப்படுத்துகின்றது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பும் மற்றும் சிலுவையில் அவர் கொடுத்த வெற்றியும் உங்களையும் என்னையும் சாட்சிகளாக வாழ செய்தது. அவர் அவருடைய சாட்சியாய் வாழ்ந்து கிறிஸ்துவின் அச்ச அடையாளங்களை தரித்து கொள்ளும்போது நீங்களும் வெற்றி பெறுவீர்கள். கிறிஸ்துவோடு கூட நீங்கள் கொண்டிருக்கும் ஐக்கியம் அல்லது உங்கள் ஊழியத்தின் மூலமாக சில நேரங்களில் புறஜாதியினரும் ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிப்பார்கள். அந்தகார வல்லமைகள் மற்றும் பாதாளத்திற்கு விரோதமாய் போராடும்படி தேவனுடைய வார்த்தையை கொண்டு நீங்கள் படும் சகல பிரயாசங்களும் சாத்தானுக்கு விரோதமான உங்கள் யுத்தத்தில் வெற்றியை அருளும். கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் உங்களுக்கு வெற்றியை அருள்வார். அந்த வார்த்தை தெய்வீகமானது, வெளிப்பாடுகள் நிறைந்தது. தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள் வாசமாய் இருந்தால் உங்கள் வாழ்க்கை கர்த்தருக்கென்று சுகந்த வாசனையாயிருக்கும். அந்த வாசனை உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கு கிறிஸ்துவின் வாசனை வெளிப்படுத்தி அவர்களையும் தேவனுடைய அன்புக்கு நேராக வழிநடத்தும். அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கிறிஸ்துவின் நற்கந்தம் என்று அழைக்கப்படும் போது தேவனுடைய அன்பு மற்றும் தயவில் நிலைத்திருங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களிலிருந்து புறப்படும் பரிசுத்த வாசனை தேவனுடைய ராஜ்யத்திற்கு மிகுந்த ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். உங்கள் மூலம் அநேகர் கிறிஸ்துவை குறித்து அறிவில் வளர்வார்கள். தாயின் வயிற்றில் நீங்கள் உருவாகும் முன்னே சுகந்த வாசனை வீசும்படி தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை எப்பொழுதும் நினைவில் கொள்ளுங்கள். இந்த உலகத்தை ஜெயிக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வெற்றியை சுமந்தவர்களாய் உங்களுக்கு எதிராக வரும் சகல யுத்தங்களிலும் வெற்றி பெறுங்கள். கிறிஸ்துவின் வெற்றியுள்ள சேனைக்குள் மற்றவர்களையும் கொண்டு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனம் பண்ணுவார். கர்த்தர் உங்களை எல்லா இடுக்கண்களிலும் வெற்றி சிறக்க பண்ணி உங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துவார். கர்த்தாவே, பிசாசின் மேல் வெற்றி அருளினபடியினால் உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். உங்களுக்குள் இருக்கிற வார்த்தை மற்றவர்களை கிறிஸ்துவுக்குள் இழுக்கும்படி அது நற்கந்தமாய் இருக்க வேண்டும். உங்களுக்குள்ளிருந்து அவ்விசுவாச வார்த்தைகளோ, கெட்ட வார்த்தைகளோ, புலம்புகிற வார்த்தைகளோ, முறுமுறுக்கிற வார்த்தைகளோ எந்த விதத்திலும் கடந்து வரக்கூடாது. மற்றவர்களை பக்தி விருத்திக்கு ஏதுவாக நல்ல வார்த்தைகள் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டும். அப்படி புறப்படுகிற நேரத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை வெற்றி சிறக்க செய்வார். தேவனுடைய கிருபை அளவில்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஊற்றப்படுவதை உங்கள் கண்கள் காணும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல தகப்பனே, நாங்கள் கிறிஸ்துவுக்குள் நற்கந்தமாயிருக்க, வாசனை வீசுறவர்களாயிருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவருடைய கிருபை எங்களை தாங்கட்டும். தேவ வல்லமை வெளிப்பட கர்த்தர் உதவி செய்யும். தேவரீர் எங்களுடைய வாழ்க்கையிலே சகலத்தை அறிந்திருக்கிறீர். எந்த விதத்திலும் நீ நினைத்து தடைப்படாது. நாங்கள் புலம்பாதபடி, முறுமுறுக்காதபடி, அவ்விசுவாசமான வார்த்தைகள் எங்கள் நாவிலிருந்து புறப்படாதபடி தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யத்தக்கதாக கர்த்தருடைய கரம் எங்களை தொடும்படி எங்களை நடத்தும், எங்களை வழி நடத்தும். எல்லா துதி கன மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன்.